வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தன்னலம் பாராமல் பிறர் நலனை மனதில் வைத்துக்கொண்டு உழைத்து கொண்டிருக்கும் கும்பராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக இன்றைக்கி நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவை கும்பராசிக்கான தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த ஜூன் மாதத்தை சிறப்பாக வெற்றிகரமானதாக மாற்றினதுக்கு என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சூப்பராக பிரித்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. கும்பராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்கள் வேலையை அதிகப்படியான கவனம் வச்சு வேலை செய்கிற காலமாக அந்த காலம் இருக்கும். ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறேன், நாலு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓய்வு இல்லாமல் உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. வருமானம் வந்த போதுமே அலைச்சலுங்கிறது உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யுங்க. இது வெயில் காலமாக இருக்குது அப்படிங்கிறனால ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யுங்க. கும்பராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சூரிய பகவான் நாலாம் வீட்டில் அமர்வதுங்கிறது வியாபார ரீதியான மகிழ்ச்சியான செய்திகளை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. அதாவது வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூரில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் கண்டிப்பாக இருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கிற பக்கம் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் வாடிக்கையாளர்கள், உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய உங்களுடைய ஊழியர்கள் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்கள் ஆஃபீஸில் உங்களுடைய சக ஊழியர்கள் கூட உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு பயங்கரமான ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. மக்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலையை இந்த சூரிய பகவான் கொடுப்பார். அதாவது மக்களுடனான ஒரு தொடர்பை சூரிய பகவான் கொடுப்பாருங்க. உங்கள் வேலைக்கான வெகுமதியை பெறுவது, பாராட்டு பெறுவது, நீங்கள் செய்த தொழிலுக்காக, நீங்கள் செய்த வேலைக்காக, நீங்கள் ஈட்டிய அதிகப்படியான லாபம் வருமானத்திற்காக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பாராட்டுடன் பரிசுகள், வருமான உயர்வு போன்ற சிறப்பான நிகழ்வுகளையெல்லாம் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் பெற முடியும். இந்த மாதம் வியாபாரத்திற்கு லோனுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அல்லது ப்ரைவேட் லோனுக்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அது கைகூடி வரும். அரசாங்கம் தொடர்பான உதவிகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லது அரசாங்கம் தொடர்பான உதவிகள் இந்த டைமில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லோனுக்காக தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக அது கிடைக்கும். இந்த ஜூன் மாதம் பெண்களுக்கு எப்படின்னு பார்த்தா, வேலையில் குடும்பத்திலிருந்து வந்த அந்த சிறிய மனச்சங்கடங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. படித்து முடித்து வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வேலைக்கு அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம், நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்ட்டு இருக்கிற சகோதரிகளுக்கு இந்த காலம் ஒரு நல்ல செய்தியை தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர்ஸ் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான சுப செலவுகள் பண்ணுறது, வீட்டுக்கு அலங்காரம் செய்கிறது, இந்த பெயிண்ட் அடிக்கிறது, பர்னிச்சர்ஸ் வாங்குறது, இதுபோல் ஒரு சுப செலவுகள் வந்து பண்ணக்கூடிய காலமாக இது இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபத்தில் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்த குரு பகவான் பெண்களுக்கு மிகுந்த சாதகமான பலனையே கண்டிப்பாக கொடுப்பார். அப்படிங்கிறனால இந்த நல்ல காலகட்டத்தை உங்கள் குடும்ப முன்னேற்றத்துக்கும் உங்களோட வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. குடும்பத்திலிருந்து நல்ல சப்போர்ட் கிடைக்கும். உங்களுடைய கூட பிறந்தவங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவரும் வந்து கண்டிப்பாக பயங்கரமான சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களை நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தை வாழ்க்கையை வந்து ஒரு படிக்கெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தி நீங்கள் நிச்சயமாக நீங்கள் முன்னேறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜூன் மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் பகவான் நான்காம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகும் இந்த காலம் மாணவர்கள் கூடுதல் கவனத்துடன் படிக்க வேண்டிய காலம் அந்த காலம் இருக்குது. விளையாட்டு, குறும்புத்தனம் எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு கவனமாக படித்தா பெரிய வெற்றிகளையும் ஒரு பெரிய அற்புதமான நிலையும் வந்து கண்டிப்பாக பெற முடியும். இப்போ எழுதியுள்ள பொதுத் தேர்வு, இப்போ எழுதியுள்ள போட்டித் தேர்வு எல்லாத்துலேயும் வந்து எதிர்பார்த்தபடி ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய முன்னேற்றம் மற்றும் வழிகாட்டுதலுக்கு உங்களுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஆதரவையும் வழிகாட்டுவையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதாவது படித்து முடிச்சாச்சு, என்ன படிக்கணும் அப்படின்னு நீங்கள் சுயமாக நீங்கள் ட்ரை பண்ணி முயற்சி பண்ணிகிட்டு இருக்க வேணாம். உங்கள் பெற்றோர் மற்றும் நண்பர்கள், ஆசிரியர்கள்ட்ட கண்டிப்பாக கேளுங்க, என்ன படித்தா ஃப்யூச்சர் இருக்குது, இந்த படிப்பு வந்து இன்னும் எத்தனை வருஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்குன்னு சொல்லி கேட்டு அதுக்கு தகுந்த படிப்பை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் எந்த காலேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான காலேஜ் இருக்கும், என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இதெல்லாமே தெரிஞ்சுட்டு அந்த காலேஜில் நீங்கள் சேர்றது அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும். ஏன்னா ஒரு சின்ன காலேஜ், ஒரு கேம்பஸ் இன்டர்வியூலாம் கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு அந்த வெளிநாடு, வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து குறைஞ்சிரும். ஒரு சிறந்த கல்லூரியை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்பவுமே முக்கியங்கிறனால உங்களுடைய பெற்றோர், ஆசிரியனுடைய அறிவுறுத்தல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணிக்கங்க. இந்த ஜூன் மாதம் குடும்பத்தினுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த ஜூன் மாதம் நாலாம் வீட்டில் புதன் பகவான் அமர்வதுங்கிறது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன விவாதங்களை வந்து கொண்டு போகும். அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. சும்மா அது அது ஒரு அவேர்னஸ்க்காக நாம் அதை பேசுகிறோம். ஒரு சின்ன சின்னதாக மனச்சங்கடங்கள் வரலாம். தேவையில்லாமல் ஏதாவது சின்னதாக சொல்ல போய் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அதை சண்டை போட்டு ஒரு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரியான காலமாக அது மாறி இருக்கிறதுனால அதுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இது. ஆனால் பெரிய பாதிப்பு இந்த மாதம் எதுவும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல புரிதல் இருக்கும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும், குழந்தைகளோட மகிழ்ச்சி, குடும்பத்தோட மகிழ்ச்சின்னு சொல்லி ரொம்பவுமே நிம்மதியாக இருக்கக்கூடிய காலமாகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்கும். இந்த மாத இறுதிக்குள் ஆன்மீகம் கலந்த ஒரு இன்ப சுற்றுலா செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷமாக போயிட்டு வாங்க. குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதியருக்கு ஒரு நல்ல பொற்செய்தி வந்து சேரும், நல்ல செய்தி வந்து சேரும். ஸோ ஹாப்பியாக இருங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா, அதாவது லவ் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பகவான் நான்காம் வீட்டில் சுக்கிரன், சூரியன் மற்றும் குரு பகவானோடு ஒன்றாக இருக்கும் இந்த காலம் கணவன் மனைவிக்கும் அன்பு அதிகரிக்கும், காதல் வாழ்க்கையும் வந்து சீராக இயல்பாக இருக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கையை உங்கள் திருமணத்திற்கு கொண்டு செல்ல இது ஒரு அற்புதமான நேரம். நீங்கள் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வீட்டில் சொல்லி நீங்கள் சம்மதம் வாங்கலாம். சம்மதம் வாங்கிட்டு நீங்கள் ஒரு மேரேஜ் லைஃபுக்கு போகிறதுக்கு இது ஒரு சரியான நேரமாக இருக்கும். உங்கள் காதலுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்கிறதுனால ஸோ நீங்கள் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உங்கள் பெற்றோர்கள்ட்ட சம்மதம் வாங்கி திருமணத்துக்கு கொண்டு போங்க. இந்த மாதம் நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் தொழில் வருமானம் சிறப்பாக இருக்கும். விற்காத பழைய சரக்குகள் விற்கும், பழைய பாக்கிகள் வசூலாகும், பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்காது. பொருளாதார நிலை சூப்பராக உயரும். வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் வாங்குறது, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குறது, புதுசாக சேமிக்கணும், நகை சீட்டு போகணும், குழந்தைக்கு வந்து நகை எடுக்கணும், வீட்டுக்கார அம்மாவுக்கு நகை எடுக்கணும், இந்த மாதிரி பர்னிச்சரை வாங்கணும், இதுக்கெல்லாமே வந்துட்டு யோகம் இருக்குது. யோகம் இருக்குது மட்டும் பத்தாது, நிதி நிலைமை நல்லா இருந்தால் தான் அந்த யோகம் கைகூடி வரும். அந்த நிதி நிலைமை பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த மாதம் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த நல்ல பலனை பெறத்துக்கு உங்களுடைய சிறப்பான நிதிநிலை வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். அதுக்கான வருமானம் அப்படிங்கிறதும் அருமையாக இருக்குது. நிறையா கும்பராசி நண்பர்கள் பொருளாதாரத்தில் நிதிநிலையில் கொஞ்சம் தட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த வருமானம் நல்லா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுப செலவுகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு செலவுகள் பண்ணாதீங்க. சேமிப்பை உயர்த்தக்கூடிய செலவாக அதை மாற்றிக்குங்க. சேமிக்கிறதுக்கு உண்டான பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கங்க. சேமிப்பு அப்படிங்கிறதா ஒரு பிரச்சனையான ஒரு இடர்பாடான நேரம் வரும்போது அது கை கொடுக்கும். ஸோ அதுக்கு உண்டான வழி என்னவோ அதை பாருங்கள். இந்த ஜூன் மாதம் கும்பராசி நண்பர்களுக்கான ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசிக்கு அதிபதியான சனி பகவான் தனது சொந்த வீடான கும்பராசியில் வந்து அமர்றாரு. இந்த நிகழ்வுங்கிறது நாள்பட்ட நோய்களை வந்து குறைக்கும். ரொம்ப நாளாக வந்து இந்த நோய் தீரவே இல்லை, போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லை, எவ்வளவோ டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் எல்லாமே நார்மல், ஆனால் பட் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு மருத்துவத்தின் மூலமாக நீங்கள் சரியாகக்கூடிய, உங்களுக்கு சரியாகக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கிறதுனால பழைய நோய்களை வந்து விரட்ட முடியும். பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. காலநிலை சார்ந்த நோய்கள் வரலாம். வெயில் காலம் மழை காலத்துக்கு உண்டான அந்த சூட்டு பிரச்சனை, சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரியான சின்ன சின்ன காலநிலை நோய்கள் வந்து போகும். ஸோ பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. இந்த சின்ன சின்ன நோய்களுக்குமே அதற்கான சரியான மருத்துவம் பார்க்கும்போது அந்த பெரிய நோய்களும் வந்து வராது. இந்த சிறிய நோய்களும் வந்து பெரிய தொந்தரவு தராது. அதுக்கான சரியான மருத்துவம் பார்த்து அந்த ஓரிரு நாட்களை வந்து அதை சரி பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருங்க. ஸோ ஆரோக்கியம் இந்த மாதத்தில் எந்த தொந்தரவும் இல்லை. மற்றபடி வந்து நீங்கள் அந்த கொடுக்கல் வாங்கல் அதோடு வந்து பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். அது மட்டும்தான். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லாத மாதமாகும். கடந்த காலங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, எப்படி ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் நல்லா இருக்குது, அது இன்னுமே வந்து ஒரு நூறு பர்சன்ட் இரநூறு பர்சன்ட் வந்து அதை வந்து நல்லதாக மாற்றிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த ஜூன் மாதத்திற்கான வழிபாடு மற்றும் பரிகாரம் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த மாதத்தை வெற்றிகரமான மாதமாக மாற்றுறதுக்கு என்ன வழிபாடு இருக்குன்னு பார்த்தா, தினசரி நீங்கள் ஆஃபீஸ் போகும்போதும் சரி, அல்லது பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு அருகம்புல் கொண்டு போய் வச்சு நீங்கள் விநாயகரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தையும் ஒரு வளமான ஒரு ஏற்றத்தையும் தொழிலில் இருந்த தடை, பண வரவில் இருந்த தடையெல்லாம் நீக்கி அற்புதமான காலமாக இந்த வழிபாடுகள் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். உங்கள் மனதையும் வந்து ஒரு தன்னம்பிக்கை, தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடாக அந்த வழிபாடு இருக்குங்க. ஸோ தவறாமல் இதை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதத்திற்கான பரிகாரம் என்னென்னு பார்த்தா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் காகைக்கு எள் கலந்து சாதம் வைக்கிறது ஒரு பரிகாரம் இருக்கும். அதோட ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உடை தானம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இந்த ஆதரவற்றோருக்கு உணவு தானம்ங்கிறது இந்த ஜூன் மாதம் மட்டும் இல்லாமல் இது உங்கள் வாழ்வியல் பரிகாரமாக வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் பண்ணுங்கள். ஒருவருக்கோ அல்லது பலருக்கோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றுறதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறனால இதை பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் பண்ணுங்கள். ஸோ பெரிய வெற்றிகளை பெறுங்க, வளமான வாழ்க்கையை வாழுங்க. வெற்றி அப்படிங்கிறது அது ரொம்ப தூரத்தில் இல்லை. எந்த ஒரு இடத்துலையும் நான் நிதானமாக கவனமாக போகும்போது இந்த ஜூன் மாதத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி நிறைந்த மாதமாக கண்டிப்பாக நான் மாற்றிக்க முடியும். கும்பராசி நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான பலன் மற்றும் வழிகாட்டுதல், பரிகாரம், வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கான உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஒரு தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் பலனை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இன்னுமே நிறைய வெற்றிகளை நாம் பெற முடியும். ஸோ அது தப்பு இல்லை, கண்டிப்பாக பாருங்கள். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு நான் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்கள்ட்ட தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.